ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Jesi Arnold பேசுகிறேன். நம்ம நிறைய பேர்கிட்ட பழகுவோம், பேசுவோம், ஃப்ரெண்ட்ஸு, டீச்சர்ஸு இப்படின்னு நிறைய உறவுகள் நமக்கு இருப்பாங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் இன்றைக்கி ஒரு சின்ன அட்வைஸ். நீங்கள் யார் கூட பேசினாலும், உங்களுடைய நெருங்கிய நண்பர்களாக இருந்தாலும், தயவு செய்து ஏதாவது அவங்களுடைய அவசரத்தில் உதவணும் அப்படின்னாக்க உங்ககிட்ட இருந்தால் மட்டும் அதை கடனாக கொடுக்காதீங்க, அன்பாக கொடுத்து உதவி செய்யுங்க. ஆனால் நீங்கள் வந்து உங்களால் முடியாத சூழ்நிலையிலும் அடுத்தவங்கள்ட்ட போய் கடனாக வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா அவ்வளவுதான், உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் கட்டு. உங்களை அதுக்கப்புறம் அவங்க வந்து கடன் வாங்கி கொடுத்துருவீங்க, மற்றவங்கள்ட்டேருந்து உங்கள் ஃப்ரெண்டுக்கு கடன் வாங்கி கொடுத்துருவீங்க. கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் உங்கள் கூட உறவாக, நட்பாக, பாசமாக இருப்பாங்க உங்கள் ஃப்ரெண்டு. அதுக்கப்புறம் நம்ம யாருக்கிட்ட கடன் வாங்கி கொடுக்குறோமோ அவங்க நம்மளை காசு கேட்கும்போது நம்ம வந்து அவங்கள்ட்ட தெரியப்படுத்துவோம், நம்ம ஃப்ரெண்ட்டை இது மாதிரி கேட்குறாங்க அப்படின்னு. ஆனால் அவங்க எப்படி சொல்கிறதுன்னு தெரியலை, வேண்டாம், அந்த அது மாதிரியான நட்புகளை வளர்த்து கொள்ளாதீங்க. மெயினாக கடன் வாங்கி கொடுக்காதீங்க. ஏன்னா உங்களுடைய ஃப்ரெண்டோட சூழ்நிலை எப்படி இருக்கும்னு தெரியாது. திரும்ப அவங்களால கொடுக்க முடியும், கொடுக்க முடியாமலும் போகும். அந்த நேரத்தில் நீங்கள் மாட்டிக்குவீங்க. ரெண்டாவது, உங்களுக்குள்ள நட்பு வந்து டோட்டலாக கட் பண்ணப்படும். தேவையா இது? அதனால் என் அன்பு தோழமைகளே, தயவு செய்து எவ்வளவு க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, அன்பாக பேசுங்க, பாசமாக பேசுங்க, நல்லதை பகிர்ந்து கொள்ளுங்கள். அதற்காக உங்களிடம் இருந்தால் அதை அன்பாக அவர்களுக்கு கொடுத்து உதவி செய்யுங்கள். உங்களிடம் இல்லாத பட்சத்தில் நீங்கள் அடுத்தவர்களிடம் வாங்கி அதை கொடுத்து பின்வரும் விளைவுகளுக்கு ஆளாகாதீர்கள். ஒரு இடத்துல ஒரு எக்ஸாம்பிள், நம்ம கடன் வாங்கி கொடுத்துட்டோம் அப்படின்னா கொஞ்ச நாள் நம்ம நல்லா இருப்போம். கொஞ்ச நாளாக நாளாக நம்மளை பார்த்தாவே அவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இவங்க வந்தாவே கடன் காசு கேட்க தான் வருவாங்களோ அப்படிங்கிற எண்ணத்தில் அவங்க ஒரு மாதிரி நம்மளை வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம அந்த இடத்துக்கு போனால் கூட நம்மளை வந்து மூன்றாம் மனிதர்கள மனிதர்களை விட மிகவும் அந்நிய மனிதர்களாக நம்மை நோக்குவார்கள். அதனால் தயவு செய்து வேண்டாம். இது எல்லாருக்குமே அனுபவமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் அன்பாக உங்களிடம் உள்ளதை கொடுக்க விரும்பினால் கொடுத்து உதவி செய்யுங்கள். மற்றவர்களிடம் உங்களுடைய இயலாமையை மறந்து மற்றவர்களிடம் வாங்கி கொடுத்து மாட்டிக்கொள்ளாதீர்கள். ஏன்னா நம்ம வந்து எப்படி நம்ம அம்மா அப்பா வளர்த்துருப்பாங்கன்னா, அந்த ஒரு குறிப்பிட்ட டைம் நம்ம சொல்லுவோம், அந்த டைமுக்குள்ளே நம்ம வாங்கினதை அவங்கள்ட்ட திரும்ப கொடுக்கணும். அப்படி திரும்ப கொடுக்க முடியாத சூழ்நிலை வந்தால் என்ன செய்வோம்? யோசிப்போம், சிந்திப்போம். அது மாதிரியான இக்கட்டான சூழ்நிலையில் நீங்கள் மாட்டிக்கொள்ளாதீர்கள். நம்மளால் முடியும் என்றால் மட்டும் அதை செய்யுங்கள். அடுத்தவர்களை நம்பி முடியும் என்று எந்த காரியத்திலும் இறங்காதீர்கள். இதில் நாம் தன்னம்பிக்கையாக செயல்பட வேண்டும். மெயினாக என்னிடம் இருந்தால் நான் கொடுப்பேன், அடுத்தவர்களிடம் வாங்கி அதை மற்றவர்களுக்கு நான் கொடுத்து மாட்டிக்கொள்ள மாட்டேன் என்ற முடிவை எடுத்துக்கொள்ளுங்கள். நன்றி. இது என்னுடைய இன்றைய ஒரு சின்ன தகவல். எல்லோருக்கும் வாழ்க வளமுடன். நன்றி. மிகவும் சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை நாம் ஒவ்வொரு நாளும் ரசித்து வாழ்வோம். நம்மால் முடிந்ததை மற்றவர்களுக்கு கொடுப்போம். கொடுக்க கொடுக்க நம்மிடம் உள்ளதை மற்றவர்கள் நம்முடைய தேவைக்கு போக மீதம் உள்ளதை கொடுக்க கொடுக்க நாம் வளர்ந்து கொண்டே இருப்போம். ஆதலால் மற்றவர்களின் தேவைகளை நாம் கவனிக்கும் போது கடவுள் நம்முடைய தேவைகளை நிறைவேற்றுவார். அன்பு உள்ளங்களே, இவ்வளவு நேரம் பொறுமையாக கேட்டதற்காக நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன். மீண்டும் சந்திப்போம்.